வகுப்பெடுப்பதின் பக்கம் தேவைப்படாததாக, உபதேசம் செய்வதோ அல்லது கேட்பதின் பக்கம் தேவைப்படாததாக உலகத்தின் சகல ஜீவராசிகளையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஒரு மீன் குட்டி பிறந்த அடுத்த கணம் கடலுக்குள்ளால் நீந்துகிறது. அது இவ்வாறுதான் நீய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது யாரு? அது எங்க போய் வகுப்பெடுத்தது? யார்கிட்ட போய் படிச்சுச்சு? யார் வழிகாட்டினா? ஒரு ஆட்டுக்குட்டி பிறந்த அடுத்த கணம் தன்னுடைய தாயின் மடியில் பாலை முட்டி முட்டி குடிக்கிறது. முட்டினால்தான் பால் வரும் என்று சொல்லிக் கொடுத்தது யாரு? உலகம் படைக்கப்பட்ட நாள் தொட்டு இன்று வரையில, இன்றிலிருந்து உலகம் அழியும் வரைக்கும் தூக்கணாங்குருவி எப்படி கூடு கட்டியதோ அப்படித்தான் கூடு கட்டுமே தவிர அதனுடைய கற்பியல் துறையை மாற்றாது. எவ்வளவு மழை பொழியட்டும் அந்த கூட்டுக்குள்ளால் ஒரு சொட்டு நீர் நுழையாது. சகோதரர்களே, இப்படித்தான் கட்ட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தது யாரு? அது எந்த கேம்பஸுக்கு போச்சு? குர்ஆன்ல அல்லாஹ் சூரா தாஹா ஃபிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் கேட்டான், மர் ரப்புக்குமா யா மூசா ஹாரூன், உங்க ரெண்டு பேர்ட்ட ரப்பு அவன் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிருக்கிறான், ரப்புனல்லதி ஆதா குல்ல ஷைஇன் ஹல்கா சும்ம ஹதா. ஏன் ரப்பு எப்படியாப்பட்டவன் தெரியுமா? ஒவ்வொரு பேருக்கு ஏற்றாற் போல் உருவத்தை கொடுத்தான். சிங்கம் என்ற பெயர் எந்த பாஷையில சொன்னாலும் அந்த பேருக்கு ஒரு கம்பீரம் இருக்கு. அந்த பேருக்கு ஏற்றாற் போல் ஒரு உருவம். சிங்கத்துடைய நடையிட அழகு, அதனுடைய பிடரி முடியின் அழகு, அதனுடைய கர்ஜனை, அதனுடைய தோகை. பிறகு சும்மஹதா, எப்படி வாழ வேண்டும் என்று வழிவகுத்தான், வாழ சொல்லிக் கொடுத்தான். சிங்கத்துக்கு எவ்வளவு பசி வந்தாலும் புல்லு சாப்பிடாது, அது காட்டுலதான் வாழும், ரோட்டுக்கு வராது. இது யாருடைய டிசைன்? இது யாருடைய ஏற்பாடு? அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. மாடு என்ற பேருக்கு ஏற்றாற்போல் ஒரு உருவம், பிறகு அது எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்வியல் முறை. சகோதர நண்பர்களே, இத மாதிரிதான் மனிதன் என்று வரும் பொழுது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கிறான், இவ்வுலகத்துக்கு மனிதன் பிறக்கும் பொழுது, தாயின் வயிற்றிலிருந்து வெளியாகும் பொழுது குர்ஆன் அழகாக சொல்கிறது, அக்ரஜகும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும்.
உங்களுடைய தாயின் வயிற்றிலிருந்து உங்களை அவன் வெளியாக்கினான். வஅன்தும் லா தஅலமூன ஷைஆ, உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஷைஅன் அத்தன்வீனு லித்தக்லீல், தன்வீன போட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், சொற்பத்தை கொடுக்கும். ஒண்ணுமே தெரியாது. நான் ஆனா தெரியாது, பெண் தெரியாது, நான் அரபியா, நான் அஜமியா, எந்த நாட்டுல பிறந்திருக்கிறேன், என் உம்மா யாரு, வாப்பா யாரு, பசி வந்தா என்ன பண்ணணும். சகோதர நண்பர்களே, ஒன்றுமே தெரியாது. அழ மாத்திரம் தெரியும், ஆனால் அழுகிறேன் என்பது கூட தெரியாது. யாராவது சொல்ல முடியுமா, எனக்கு சின்ன வயசுல பிறந்தோன்ன பின்னால பசி வந்துச்சு, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குன்னு அழுதேன்? யாரும் சொல்ல முடியாது. ஏன் தெரியாது? அல்லாஹ் சொல்கிற ஒன்றுமே தெரியாது. பிறகு மனிதன் நடக்கிறான், தவழ்கிறான், ஓடுகிறான். 20 வயசை தாண்டும் பொழுது, 30 வயதை தாண்டும் பொழுது பல திறமைகளை தனக்குள்ளால் ஆக்கிக் கொள்கிறான், பல பாஷைகளை தனக்குள்ளால் ஆக்கிக் கொள்கிறான். காலம் கடக்க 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 குர்ஆன் சொல்லுகிறது, லிதபுலுகு அஷுத்தகும், உங்கள் முதுகெலும்பு நேராக இருந்து கொண்டிருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வளைய ஆரம்பிக்குது. 60 தாண்டாரு, 70 தாண்டாரு, இப்ப முதுகந்தண்டு கொஞ்சம் வளையுது, வயசு போகுது. கம்பெனில சொல்றாங்க, அங்கிள் நீங்க நின்றுக்கலுங்க, உங்களுக்கு இதுக்கு பின்னால ஏல, நீங்க பென்ஷன் எடுத்துக்கிற வீட்டுல இருங்க, ரொம்ப தூரம் பார்க்க முடியுது இல்ல உங்களுக்கு, ரொம்ப தூரம் கேட்க முடியுது இல்ல உங்களுக்கு, அப்பப்ப மறந்து போறீங்க, நோய் உங்களுக்கு, கசப்பான உண்மை. நானும் தான் நீங்களும் தான், அல்லாஹ் நாடு இருந்தா அந்த வயசுக்கு போகத்தான் போறோம். குர்ஆன் சொல்லுகிறது, நான் மனிதனை தள்ளாடும் வயது வரை வாழ வைக்க காரணம் என்ன தெரியுமா? சூரத்துல் ஹஜ், லிகைலா யஅலம மின் பஅதி இல்மின் ஷைஆ, சகலதையும் அறிந்தவன் ஒன்றுமே அறியாமல் போவதற்கா. அங்கே வல்ல தண்ணீரை போடுறான், ஒண்ணுமே தெரியாது. நோம்பு பிடிச்சுக்கிட்டு கேட்பாங்க, பாங்கு சொல்லிடுச்சா, பாங்கு சொல்லிடுச்சா. சுபோ பாங்கு சொல்லி தொழுது இப்பதான் உறவரா இருக்கும். ஆனா அப்பாக்கு விளங்குது இல்ல. உம்மம்மா சொல்றா, எனக்கு பசியா இருக்குது, பாங்கு சொல்லிருச்சா, பாங்கு சொல்லிருச்சா. இருந்த இடத்துல ஒண்ணுக்கு போயிடுவார். சூரா யாசீன், وَمَنْ نُعَمِّرْهُ نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ, அல்லாஹ் சொல்கிறான், وَمَنْ نُعَمِّرْهُ نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ أَفَلَا يَعْقِلُونَ. யாரை நாம் அளவு கடந்த வயதை கொடுத்து வாழ வைத்தோமோ படை கோலத்தில் மறுபக்கமாக்கி விடுகிறோம். சின்ன புள்ள மாறி உம்மா நடக்கிறா, வாப்பா நடக்கிற.
என்னம்மா நீங்க சின்ன புள்ள மாறின்னு புள்ள ஏசுறான். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சட்டுன்னு கோவம் போது வாப்பாக்கு ஆக்கள்கிட்ட முன்னுக்கு சத்தம் போடுறாரு, மனைவிட முன்னுக்கு ஏசுறாரு. சகோதரர்கள் நண்பர்களே, நாம் அந்த வயசுக்கு போனாதான் தெரியும் அந்த வயசுல நான் எப்படி இருப்பேன். குர்ஆன் அதற்கு முன்னாலே சொல்லிவிட்டது, நீங்கள் படிப்பினை பெற மாட்டீர்களா? மௌலானா கலீல் அஹ்மத் கீரனூரி நவ்வரல்லாஹு மரகதஹு அவர்கள் மனிதனுடைய வாழ்வியலை ஒரே வசன நடையில் அழகாக சொல்வார்கள். மனிதன் என்பவன் அறியாமையில் பிறந்து அறிவது போல் பாசாங்கு செய்து அறியாமையிலே முடிவதற்கு பேர் மனிதன். அறியாமையில் பிறக்கிறான், பிறக்கிற நேரம் ஒன்றுமே தெரியாது. பிறகு அறிவது போல் பாசாங்கு செய்கிறான், நடிக்கிறார். நாம் பார்க்காத காசா, நாம் போகாத நாடா, நாம் பேசாத பாஷையா, எனக்கு தெரியாத அரசியலா, நீங்க யார்கிட்ட என்ன பேசுறீங்க? அதெல்லாம் எப்ப தெரியுமா? முதுகம் தட்டு நிமிர்ந்திருக்கிற நேரம். பிறகு என்ன ஆகுது? அறியாமையிலே போய் முடியுது. நான் ஆட்டம் போட்ட ஆளுவரு இப்ப பாருங்க எப்படி கப்புன்னு இருக்காரு, சத்தமே வருதில்லை, பேச முடியல அவரால், பல்லெல்லாம் உளுந்து போச்சு. சகோதரர்களே, நானும் நீங்களும் நம்பி ஆகணும். கசப்பான உண்மை, அந்த வயதை எட்டிவிட்டால் நாமும் அந்த நிலைமைதான். குர்ஆன் சொல்லுகிறது, படிப்பினை பெறுங்கள், பாடம் எடுங்கள், நிரந்தரம் அல்ல இந்த உலகம். அல்லாஹ் நமது உயிருக்கு மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லிவிட்டான், அஃப இம்மித்த ஃபஹுமுல் காலிதூன். நபியே, உங்களையே நான் மௌத்தாக்கிட்டேன், பின் அவர்களை விட்டுருவேனா? இந்த உலகத்திலேயே அல்லாஹ்க்காக பிடித்தமான ஒரு மனிதர் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்களுக்கு அல்லாஹ் என்னெல்லாம் கொடுத்தானோ அதெல்லாம் அல்லாஹ்க்கு பிடிச்சதான் கொடுத்தான். நபி அவங்க பிறந்த இடம் அல்லாஹ்க்கு பிடிச்ச இடம், நபி அவங்க இறந்த இடம் அது அல்லாஹ்க்கு பிடிச்ச இடம், நபி அவங்க பேசுற பாஷை அது அல்லாஹ்க்கு விருப்பமான பாஷை. என்னென்னலாம் நபிக்கு கொடுத்தானோ எல்லாமே அல்லாஹ்க்கு பிடித்தமானது. அந்த நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களையே நான் மூத்தாக்கிட்டேன், பின்ன மற்றவர்களை விட்டுருவேனா? சகோதரர்கள் நண்பர்களே, குர்ஆனுடைய 116 வசனங்கள், சூறாக்கள், 116 சூறாக்களை ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ் அழகாக செவ்வனே ஆச்சரியமாக அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ஆனா குர்ஆன்ல ரெண்டே ரெண்டு சூறாக்கள் இருக்குது. ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ் பத்வாவோட ஆரம்பிக்கிறான்.
ஆரம்பிக்கும் பொழுதே பத்வா. உதாரணமாக சூரா தௌபா ஆரம்பிக்கும் பொழுதெல்லாம் பத்வாவோட ஆரம்பிக்கல, ஆனா அதுக்கு பின்னால ஒரு கூட லானத்துகள் நடக்குது. முனாஃபிக்குகளுடைய நிலைப்பாடுகள், அவர்களுடைய அடையாளங்கள், நரகத்துல என்னென்ன தண்டனை, அவங்க உலகத்துல வாழ்ற நேரத்துல எப்படி எப்படி இருப்பாங்க, குர்ஆன் அழகா தெளிவா பேசுது. பராஅத்தும் மினல்லாஹி வ ரசூலி, அழகா குர்ஆன் சொல்லுது. ஆனா குர்ஆனுடைய ரெண்டே ரெண்டு சூரா இருக்குது. அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுதே பத்வாவோட ஆரம்பிக்கிறார். நேரத்தை கருத்தில் கொண்டு நான் இவ்விரண்டையும் சுருக்கமாக சொல்லி என் உரையின் நிறைவுக்கு வருகிறேன். முதலாவது அல்லாஹ் சொல்கிறான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் குறைபாடு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய சாபம் உண்டாகட்டும். அளவு நிறுவையில குறைபாடு. இதற்காலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், எடுக்கும் பொழுது தரமானதை எடுக்கிறார்கள். வைதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன், அளந்து கொடுக்கும் பொழுது, எடுத்து கொடுக்கும் பொழுது அவர்கள் அதிலே மோசடி செய்கிறார்கள். இப்பேற்பட்டவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய சாபம் உண்டாகட்டும். ஆச்சரியமான சூரா சூரத்து தத்ஃபீஃப், முத்தஃபிஃபீனுடைய சூரா ஆச்சரியமான சூரா. பிறகு அல்லாஹ் நரகத்துடைய தண்டனையை சொல்லிக்கிட்டு வார. நான் சொல்ல வாரது என்ன தெரியுமா? மக்களுடைய பணத்தோடு யாரும் விளையாட முடியாது. இந்த போன் இருக்குது, ஒரு 20,000 வரும். ஆனா அதுக்குள்ளார இருக்கிற குறைய மறைச்சு 40க்கு தட்டி விட்டேன். ஃபத்வா கேட்டா ஜாயிஸ். எந்த முஸ்லீம் சொல்லுவாங்கன்னா நீங்க செஞ்ச வியாபாரம் அது ஜாயிஸ். ஆனா குர்ஆன் சொல்லுது, இன்னமா யக்குலூன ஃபீ புதூனிஹிம் நாரா, அந்த காசால் நீங்க சாப்பிடுற சாப்பாடு இருக்குது, அல்லாஹ் சொல்லுகிறான் அது சாப்பாடு அல்ல, அது நெருப்புன்றான். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு குழந்தைகளுக்கு ஊட்டி விடுங்க, நெருப்பு அது. இந்த வண்டி இருக்கிற ஒரு 10 தான் போரும், ஆனா அதுல இன்ஜின்ல இருக்கிற கோளாறு, அந்த கோளாறு, இந்த கோளாறு எல்லாத்தையும் மறைச்சு நான் தட்டி விட்டேன் 20க்கு. மௌலவிமார் சொல்லிட்டாங்க இந்த காசு ஹலால், ஃபத்வா சொல்லிட்டாங்க ஜாயிஸ். ஆனா எடுத்தவர் நாளாந்தம் அவ்வளவு கூடுதலான காசை கொடுத்து நாளாந்தம் அந்த வண்டியை ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஏன் தான் இந்த வண்டியை எடுத்தேனோ? சகோதரர்களே, அவருடைய ஒவ்வொரு கவலையும் பத்வா. சீட்டு புடிச்சு ஒப்பைத்தி சாப்பிட்டு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்காம தந்த வேர்வையில சேமிச்ச காசை ஒரு வாடிக்கையாளர் கஸ்டமர் வந்து வியாபார கையில முன்னு கொடுக்கிறாரு. ஆனா அந்த வியாபாரி அவரை ஏமாத்துறாரு.
சகோதரர்கள் என்பர்களே, உம்மா சொல்றா, மகள் கூமி ஃபஷூபி அல்லபன பில்மா, ராத்திரி நேரம் எலும்பி போய் அந்த சட்டியில தண்ணி இருக்குது, பால் இருக்குது, அதுல தண்ணி ஊத்துன்றா. மகள் சொல்றா, உம்மா கலப்படம் ஹராமே உம்மா, அல்கிஷ் ஹராமே உம்மா, உமருடைய ஆட்சி காலமே உம்மா. சகோதரர்களே, பழச புதுசா காட்டுறது ஹராம், டேட்ட மாத்தி விற்கிறது ஹராம், கலப்படம் ஹராம், ஏமாத்துறது ஹராம், நேத்து தான் வந்துச்சுன்னு பொய் சொல்றது ஹராம். அது உம்மா சொன்னா உமர் என்ன பாத்துக்கிட்டா இருக்காரு. மகள் சொன்ன, உம்மா உங்களையும் என்னையும் அந்த உமரையும் படைச்சு அல்லாஹ் பாக்குறா உம்மா. சகோதரர்களே, இங்க பணக்காரர் ஆவறத்துக்கல்ல வியாபாரம் செய்யறது. ஆளாளுக்கு அவரை முந்தணும் இவரை முந்தணும், அவருக்கு மேல கட்டணும், அவரை விட வாகனம் வாங்கணும், இந்த நோக்கம் வந்துருச்சா இந்த உலகத்துல கேவலமான வாழ்க்கை அது. அல்லாட்ட பேரெடுத்த பணக்காரன் காரூன், மக்கள்கிட்ட பேரெடுத்தவன் அல்லாவன். குர்ஆன் அவனுடைய பேர் வருது. 1400 வருஷமாக அவன் அடிக்கிறதுக்கு ஒரு பணக்காரன் இல்ல காரூன மாதிரி. அவன் என்ன தெரியுமா சொன்னா, இன்னமா உதீத்துஹு அலா இல்மின் இந்தி, தலையில கையை வச்சு சொன்னா, ஏன் அறிவால நான் சம்பாதிச்ச காசுன்னா, இது என் திறமை, இது என் யுக்தி, என்ன மாதிரி யாருக்கு ஏறாது பெருமாடிச்சா. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஹஸப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த், அவனையும் அவன் முழு சொத்தையும் பூமியில் நாங்கள் சுழி வாங்கினோம். குத்தா போய்கிட்டு இருந்தான் கீழே. அவன் செத்த பின்னாலதான் மக்கள் சொன்னாங்க, யா அல்லாஹ் காரூன் மாதிரி மட்டும் எங்களை வாழ வச்சிடாத, நான் வியாபாரம் செய்யறது நியாயமா செய்யறேன், கிடைக்கிறது லாபமோ நஷ்டமோ, நோக்கம் என்ன, அடுத்தவற்றை தேவைப்படக்கூடாது, அல்லாஹுக்கு சிறந்த அடியாராக இந்த பணம் மூலம் நான் இருக்கணும், மக்களுக்கு உதவி செய்யணும். சகோதர நண்பர்களே, மிகப்பெரிய தலைப்பு இது. நான் அடுத்த கட்டத்துக்கு நகர்கிறேன். குர்ஆன்ல அல்லாஹ் சாபத்தை கொண்டு ஆரம்பிச்ச இரண்டாவது சூரா என்ன தெரியுமா? வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. கஞ்சாடை செய்து கொண்டு கோல் சொல்லி திரிபவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். கஞ்சாடை செய்யறது. ஒரு ரெண்டு பேர் ரோட்ல போக இயலாது, கணவன் மனைவியோ அல்லது கூட்டாளியோ ஆலிமோ வைத்தியரோ படிச்சவரோ படிக்காதவரோ யாரோ ரெண்டு பேர் ரோட்ல போக இயலாது. மூணு பேர் உட்கார்ந்துக்கிட்டு கண்ணை காட்டுறது. என்னவா இவர் இன்றைக்கு இப்படி மரியாதையா போறாரு, இவருடைய கடந்த கால குறைகள், அவர் செய்த அட்டூழியங்கள், அது எங்களுக்கு தெரியும். நபிமார்களுக்கும் முஃமின்களுக்கும் கஞ்சாடை செய்வது ஹராம். நல்ல மக்கள் கஞ்சாடை செய்ய மாட்டாங்க.
ரெண்டு தம்பதிகள் போக இயலாது, கணவன் மனைவி போக இயலாது, கண்ணால ஜாட செய்யும். இவன் ரெண்டு பேரும் எப்படி திருமணம் முடிச்சாங்க எங்களுக்கு தெரியும். அது இங்க அல்லாஹ் இமாமுனா கஸ்ஸாலி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, லம் துபஅது ஹுக்காமீன், இங்க நீங்க யாரும் நீதிபதி இல்ல. பார்க்கிறவரெல்லாம் அவர் சொர்க்கவாதி, இவர் நரகவாதி, அவர் நல்லோ இவர் சரியில்லை, எல்லாத்துலயும் நான் நல்லவன், இங்க யாரும் நீதிபதிகள் அல்ல. பகீஉடைய பிரயாணம் சூரா தௌபா. நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செஞ்சாங்க, நாங்க பகீஉக்கு பிரயாணம் செய்ய போறோம். சஹாபிகள் என்ன செஞ்சாங்க, அவங்களோட சதகாக்களை ஹதியாக்களை கொண்டு வராங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான் நினைக்கிறேன் 70 ஒட்டகம்னு நினைக்கிறேன், உறுதி இல்ல, 70 கிட்டத்தட்ட 70 ஒட்டகம் நினைக்கிறேன். அதனுடைய பொதிகளோட கொண்டாந்து கொடுத்தாங்க. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை நான் தருகிறேன். அப்படி அவங்க துஆ செஞ்சாங்க, அதை அப்படியே ஓரமாக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சில முனாஃபிக்குகள் கஞ்சாடை செய்தார்கள். மாயோ அதிஹி இல்லா ரியா, இவரு பெருமைக்கு கொடுக்கிறார், இவர் முகஸ்துதிக்கு கொடுக்கிறார், இவர் அவரு பேர் புகழுக்கு கொடுக்கிறார். கொஞ்ச நேரம் போச்சு. அபூ உகைல் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. ஏழ சஹாபி, மேலெல்லாம் வேர்த்து வாசம், அவருடைய இரண்டு கைகளை தன் வயிற்றோடு ஒட்டி கொஞ்சம் பேரித்தம் பழங்களை கொண்டு வந்தார். யா ரசூலல்லாஹ், சகைத்துல் பாரிஹா, நேற்றைய இரவு நான் ஒரு வியாபாரியின் தோட்டத்துக்கு நான் நீர் பாய்ச்சி அதன் மூலம் 2 சா பேரித்தம் பழம் கிடைத்தது. ஒன்றை நான் என் மனைவிக்கு கொடுத்தேன், மற்ற ஒன்றை கூட வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ், இதை எடுத்துக்கிறீங்களே. நபி அவங்க தன் முபாரக்கான கையால அந்த பேரித்த பழத்தை எடுத்து பேரித்த குவியல தூவி விட்டாங்க. இப்ப இந்த 3 முனாஃபிக்கும் கஞ்சாடை செய்யறாங்க. இவருக்கு இது தேவையா? இவரே கஷ்டத்தை வாழ்றார், இவரை சதக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சுப்ஹானல்லாஹ், நபி அவர்களுக்கு நடுக்கம் பிடிக்கிறது, வஹி இறங்குகிறது. அல்லதீன யல்மிஸூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபிஸ் ஸதகாத், முஃமின்களிலிருந்தும் சதகாவிலே ஒருவரை ஒருவர் போட்டி போடக்கூடிய முஃமின்களை பார்த்து யல்மிஸூன் கஞ்சாடை செய்கிறார்கள். ஃபயஸ்ஹரூன மின்ஹும், அவர்களை இழிவாக நினைக்கிறார்கள், பரிகாசம் செய்கிறார்கள். சஹிரல்லாஹு மின்ஹும், அல்லாஹ் அவர்களை பார்த்து பரிகாசம் செய்கிறார். உலகிலும் மறுமையிலும் இழிவான தண்டனை இருக்கிறது அவர்களுக்கு. இங்க யாரும் யாரை பார்த்தும் பழிக்கல. ஒருத்தர் கருப்பா இருக்கிறாரா, அவர் நினைச்சு கருப்பாக அல்ல, ஊனமா இருக்கிறாரா, இங்க யாருக்கு விருப்பம் ஊனமா இருக்கிறது? சும்மா இருக்கிற கையை நானே வெட்டிக்கிறதா? சும்மா இருக்கிற கண்ணை நானே குத்திக்கிறதா? அவர் அவருக்கு அல்லாஹ் அளந்தது. ஓவியத்தை பார்த்து ஒருவன் பழிப்பானாக இருந்தால் ஓவியத்துக்கு வலிக்காது, அதை வரைந்தவனுக்கு வலிக்கும்.
நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஓவியங்கள், நூலாட்டி பொம்மைகள். அவன் ஆட்டுகிறான், நாம் ஆடுகிறோம். யாராவது அல்லாஹ் அடியார்களை பழிக்கிறாங்களா? அவர்கள் பழிக்கிறது அல்லாஹுடைய அடியார்கள் அல்ல, அல்லாஹ்வை பழிக்கிறார்கள். சகோதரர்களே, ஒரு ஊர்ல ஒரு ஹாஜியாரோ வியாபாரியோ ஒரு ராயல் ஃபேமிலியில வளர்ந்த ஒரு ஆள் பிசினஸ்ல தோத்துட்டாரு, நஷ்டம் போயிட்டாரு, கடனாளி ஆயிட்டாரு. ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ 1 கோடி கடந்து வைங்களேன். என்ன பண்றது தெரியுமா? இந்த ஆளை புடிச்சு ஊரு முழுக்க அவதூறுகளை பரப்புறது. 10 கோடி கடன். அவர் வட்டியில கை வச்சாரு. உண்மையில அவர் வட்டியில கை வச்சிருக்கலாம். ஆனா இங்க யாருக்கும் ரைட்ஸ் இல்ல அதை பத்தி பேசுறது. வட்டி ஆக மோசமான பாவம். குர்ஆன் சொல்லுகிறது, ஃபஅஸ்ஸனு பிஹர்பின் மினல்லாஹ். அல்லாஹ்வோட யுத்தம் செய்ய தயாரா? நீங்க அந்த ஃபார்ம்ல சைன் வைங்க. நீங்க வைக்கிற சைன் உங்களோட அக்கவுண்ட ஓபன் பண்ற சைன் அல்ல. யுத்தம் ஸ்டார்ட் ஆக போகுது. இது யார் யாருக்கு? நாட்டுக்கு நாடு அல்ல, இந்த உலகத்தை ஆட்டி உருட்டி அடக்கி ஆண்டு கொண்டிருக்கும் அந்த அல்லாஹ்வோட நான் யுத்தம் செய்ய போறேன். எவ்வளவு சீக்கிரம் ஏறுமோ அவ்வளவு சீக்கிரம் தௌபா செய்யுங்க, முறையான வழிகளை கையாளுங்க. ஒரு ஆஜார் அப்படி நஷ்ட போயிட்டாரா, அவரை பத்தி பேசுறது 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 எந்த அளவு அவரை அசிங்கப்படுத்துறது என்றா இன்னும் ஒரு தடவை நீங்க பஜார் பக்கம் வந்துடக்கூடாது. ஒரு ஆலிம் சமூகத்துக்கு நல்ல நல்ல விஷயங்களை வழிகாட்டினவர், எளிமையான வாழ்க்கையோடு அல்லாஹ் கொடுத்ததை பொருந்துகிட்டு வாழ்ந்த ஒரு ஆலிம் தவறுதலாக ஒரு வார்த்தை பேசிட்டார். தவறுதலாக வந்துருச்சா? சுபஹானல்லாஹ், அந்த ஆலிமை காயப்படுத்துறது, அவரை அசிங்கப்படுத்துறது, திருப்பி திருப்பி அவருடைய குறைகளை பல குரூப்புகளுக்கு ஷயா பண்றது, எந்த அளவு அவரை காயப்படுத்துறதுன்னா இன்னும் ஒரு தடவை நீங்க மிம்பருக்கு ஏறக்கூடாது, இன்னும் ஒரு தடவை நீங்க மீடியாவுக்கு வரக்கூடாது, இன்னும் ஒரு தடவை ஒரு குரல் கேட்க கூடாது என்ற அளவுக்கு அசிங்கப்படுத்துறது. சகோதரர்கள் நண்பர்களே, ஒரு வாலிபன் மோசம் போயிட்டார், போதைக்கு அடிமையாயிட்டான், ஆபாசத்துக்கு அடிமையாயிட்டாரு, ஏதோ ஒரு பாவத்துக்கு அடிமையாயிட்டாருன்னு வைங்களேன். அவரை காயப்படுத்தவானா? அவரை பார்க்கும் போதெல்லாம் ஆக்கள் முன்னுக்கு சத்தமா ஏசுவான். சிலாக்கள் என்ன செய்யறது? அந்த வாலிபன் உம்மா வாப்பா பேசுறது. வளர்ப்பு சரியில்லை, நான் இல்லை, வளர்ப்பு சரியில்லை. மிக கவனமா இருக்கணும். எந்த உம்மாவும் தந்த பிள்ளைக்கு போதே கையில கொடுக்கறது இல்லை. வளர்ப்பு சரியில்லை நாங்க ஏசுறோமா? நாங்க ஏசுறது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தையும் சேர்த்துதான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகன் கனான் காஃபிர்.
அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வளர்ப்பு சரியில்லைன்னு அர்த்தமா? அதெல்லாம் முடிவு. அது அல்ல எச்சரிக்கிறா, உன் பிள்ளைய பாதுகாத்துக்கலனோ அல்ல எச்சரிக்கிறார காமிச்சு. தவிர நாங்க அந்த வாலிபனை குறை சொல்ல ஆரம்பிச்சால் மௌத்து வரைக்கும் மறக்காத ஒரு ஹதீஸை நான் இந்த மிம்பரில் பதிவு செய்வேன். மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இமாமுனா திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் பதிவு செய்றாங்க இந்த ஹதீஸ. இதா அத்னப அப்துன் தம்பா, ஒரு அடியான், அது என்ன தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், மனைவி, குழந்தை, பக்கத்தோடு யாரோ ஒரு அடியான் ஒரு பாவம் செய்கிறார். சும்ம தாப் ஃபதாப அல்லாஹு அலைஹி, பிறகு அவர் தௌபா செய்கிறாரு, அல்லாஹ்வும் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்றார், மன்னிக்கிறார், ஏதோ அல்லாஹ் பண்ணிட்டான், இவர் தௌபா செஞ்சிட்டாரு. இந்த மூணாவது ஆள் என்ன பண்றாரு தெரியுமா? யுஐயிரு, அவர் செஞ்ச பாவத்தை குத்தி பேசுறார். 5 வருஷத்துக்கு முன்னால செஞ்ச பாவம் அது, 10 வருஷத்துக்கு முன்னால செஞ்ச பாவம் அது. இவர் என்ன செய்யறாரு? மக்கள் மத்தியில் வெளிப்படுத்துறாரா? சொன்னாங்க முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லம் யுமித்துஹுல்லாஹ் ஹத்தா யஅமல, அந்த பாவத்தை இவர் செய்யும் வரைக்கும் அல்லாஹ் அவரை மௌத்தாக்க மாட்டான். இந்த ஹதீஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளும். உருதுல ஒரு போட்டி இருக்குது, ஜப் தும் खुद गलत हो दूसरों की गलतियां माफ करना आसान हो जाता है. நான் செய்த பாவத்தை இன்னும் ஒருவர் செய்யற நேரத்துல அவரை எனக்கு மன்னிக்க தோணுது. உருது கவிஞர் சொல்றாரு என்ன, நான் ஒரு பாவத்தை செஞ்சிட்டேன், அதே பாவத்தை இன்னொருவர் செஞ்சிட்டாரா எனக்கு அவரை மன்னிக்க தோணுது. நான் செய்யாத ஒரு பாவத்தை ஒரு ஆள் செஞ்சிட்டாரா, சுப்ஹானல்லாஹ். ஒரு ஜினா பாவம் நடந்துருச்சு, ஊர்ல ஜினா நடந்துருச்சு. ஜினா பெரிய பாவம், அதை செய்வதும் சரி பார்ப்பதும் சரி எல்லாமே பாவம் தான், பெரும் பாவம் அது. ஆனா ஒரு ஆள் என்ன செய்யறாரு, ஜினா செஞ்ச 2 பேரை பத்தி மக்கள் மத்தியில பேசி திரியிறாரா? நபீர கருத்தின் பிரகாரம் வெகு சீக்கிரமா அந்த பாவத்தை உங்க குடும்பத்தை எதிர்பாரு. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கும். அல்லாஹ் நீதமானவன். 100 கொலை செஞ்சவனை அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நீதம் நரகமாக இருக்கும், அல்லாஹ்வுடைய பேருபகாரம் சொர்க்கமாக இருக்கும். கடைசி ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்துடைய நாள் முழு மனித கோடிகளும் அங்கு இருப்பார்கள். அங்கு யாரும் யாரையும் தேட மாட்டார்கள். பலா அன்சாப பைனஹும் யௌமஇதின் வலா யதசாஅலூன். என் உயிருக்கு உயிராக நான் நேசித்த என் குழந்தை, கியாமத்துடைய நாள் நான் என் குழந்தையை தேட மாட்டேன். சொன்னாங்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபாத்திமா லா யகுர்ரன்னகி அன்னகி பின்து முஹம்மத், நீ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தை என்பது உன்னை ஏமாத்திர வேணாம். என்னை நம்பிட்டு நீ அங்க வந்துடாத, உன் கபருக்கு நீ தேடி என் கபருக்கு நான் தேடுறேன். வாப்பா நபி என்பதனால மகன் அல்லாஹ் சொர்க்கம் அனுப்புறது கிடையாது. வாப்பா ஆலிம் என்பதனால மகன் சொர்க்கம் கிடையாது. லா அன்சாப பைனஹும், அன்றைய நாள் வம்சம் கிடையவே கிடையாது. கதி கலங்கி நிக்கிற நாள். குர்ஆன்ல கியாமத்து நாளைக்கு ஒரு கூட பேர் இருக்குது சகோதரர்களே. இதா வகாத்தில் வாகிஆ காஃபிதா ராஃபிஆ அல் காரிஆ மல் காரிஆ, இதெல்லாம் கியாமத்து நாளைக்குள்ள ஒரு கூட பேரு எக்கச்சக்கமா இருக்குது குர்ஆன்ல. அதுல ஒரு பேர் இருக்கிறது தெரியுமா? யௌம துபுல ஸராயிர், ரகசியங்கள் அம்பலமாகிற நாள். எங்கட பாஷையில சொல்றதா இருந்தா ஊத்தையெல்லாம் வெளியே வார நாள் அது. மனைவிக்கு தெரியாம கணவன் செய்த துரோகம், கணவனுக்கு தெரியாமல் மனைவி செய்த பாவம், சமூகத்தை ஏமாற்றின பாவம், உயர் மட்டத்திலிருந்து அடிமட்டம் வரைக்கும் என்னென்ன பாவங்களையும் அவமானங்களையும் பிறருக்கு நாடினாமோ அங்க எல்லாம் வெளியே வரும். அது இன்னாடா நீ முகத்துக்கு முன்னால சிரிச்சுட்டு போய் முதுகுக்கு பின்னால குத்தி நிற்கிற. வாப்பா மகனை பார்த்து ஆச்சரியப்படுவாரு, கணவன் மனைவியை பார்த்து. இப்படியாப்பட்ட நாள் அல்லாஹ் ஒரு அடியானை திரை மறைவுல அல்லாஹ் கூப்பிடுவான். புகாரில வார ஹதீஸ். மக்கள் நினைப்பாங்க அவர் அல்லாஹ்வுடைய நேசர், ஆனா உண்மை அது இல்ல. திரை மறைவில் அல்லாஹ் கூப்பிட்டு ஃபயுகர்ரிருஹு அலா தம்பிஹி, அல்லாஹ் கேப்பா, என்ன அடியானு இந்த இடத்துல இந்த பாவத்தை செஞ்சியா? ஃபயகூலு நஅம் யா ரப், ஆமா யா அல்லாஹ். இந்த பாவத்தை செஞ்சியா? ஓ யா அல்லாஹ். இந்த பாவத்தை பண்ணினியா? ஓ யா அல்லாஹ். ஃபயுகர்ரிருஹு அலா தம்பிஹி, அல்லாஹ் எல்லா பாவத்தையும் பட்டியல் போட்டு காட்டுவான். எந்த அளவுக்கு அல்லாஹ் காட்டுவான்டா, ஃபயாசிம் அன்னஹு மின் அஹ்லின் நார், அவர் உறுதி கொண்டுவாரு, நான் நரகவாதிதான், நான் செஞ்ச எல்லா பாவமும் அல்லாஹ்க்கு தெரியும். அல்லாஹ் கடைசியா கேட்பா, அடியானே ஹல் சத்தருத்து லக பிஹா ஃபித் துன்யா, நீ செஞ்ச எல்லா பாவத்தையும் துனியால மறைச்சேனா? நீ செஞ்ச பாவம் உன் தாய்க்கு தெரியா, நீ செஞ்ச பாவம் உன் உஸ்தாதுக்கு தெரியா, உன் மனைவிக்கு தெரியா, குழந்தைகளுக்கு தெரியா? தெரிஞ்சிருந்தா எப்பயோ விட்டுட்டு போயிருப்பாங்க. இது எல்லா பாவத்தையும் மறைச்சேனா? நீ சமூகத்துல கண்ணியமா நடந்து போனியா இல்லையா? அது அழுதுகிட்ட சொல்லுவா, யகூல் நாம் யா ரப்பி, ஆமா யா அல்லாஹ், நீ என்ன குறைய மறைச்ச நீ. அல்லாஹ் சொல்லுவா, கஃபர்துஹா லக்கல் யௌம் ஃபத்குலுல் ஜன்னah, இன்றைய நாள் உன் பாவங்களை நான் மன்னித்து விட்டேன், நீ சுவர்க்கத்துக்குள் நுழை என்று சொல்லுவான். இந்த ரிவாயத்தை சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் யாருக்கு கொடுப்பான் தெரியுமா? யாரு துன்யால வாழ்ற நேரத்துல அடுத்தவரத குறைய மறைக்கிறாங்களோ, கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். அதனால சகோதரர்கள் நண்பர்களே, அல்லாஹ்வுக்கு மிக்க கோபத்தை உண்டாக்குற விடயம் இந்த ரெண்டு தான். மக்களோட பணத்தோடு விளையாடக்கூடாது, மக்களோட மானத்தோடு விளையாடக்கூடாது.